அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அக்டோபர் மாதத்தின் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி வாராகி அம்மனுடைய வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது இல்லையா, அது குறித்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனி விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் புதுசாக தாலி கயிறு மாற்றிக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா கூட தாராளமாக வந்து மாற்றிக்கலாம். அதாவது ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை, மகாலட்சுமி நோன்பு, காரடிய நோன்பு இந்த சமயங்களில் மாற்ற தவறிட்டாங்க, மேலும் தாலி கயிறு வந்து பழுதாகி இருக்குது, இந்த சமயத்தில் எந்த விசேஷ நாட்களும் வரலையே, நம்ம எந்த நாளில் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த திதிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பு வந்து உண்டு. மேலும் நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது இந்த பஞ்சமி திதியை வந்து சொல்லலாம். அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ நவராத்திரி வந்து நடந்துட்டு இருக்குது இல்லையா, அதில் ஒன்பது நாட்கள் இருக்குது. அதில் முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவிக்கு, அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்கு, அதற்கடுத்து வர மூன்று நாட்கள் சரஸ்வதி தாயாருக்கு, இப்படி தான் வந்து ஒதுக்கி வச்சிருப்போம். இதில் இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று, இன்று, நாளை இந்த மூணு நாளுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்முடைய வாராகி அன்னைக்கு உரிய வளர்பிறை பஞ்சமி திதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க செல்வ வளம் கொளிப்பதற்கும், பண கஷ்டம் நீங்குவதற்கும், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும், நம்முடைய வறுமை நிலை மாறி நல்ல ஒரு செல்வாக்கான ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கும் அவசியமாக வந்து இந்த பஞ்சமி நாளை பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் மற்ற பஞ்சமியில் உங்களுக்கு கேட்டு இன்னும் கிடைக்கல, நிறைவேறலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இன்னைக்கு நீங்கள் கேட்கும்போது கட்டாயம் வந்து கிடைக்கும். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் ஏற்கனவே நம்முடைய சேனலில் தொடர்ந்து நான்கு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் மூணு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய பரிகாரங்கள். இன்னைக்கு காலையில் போட்டது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை, பூஜையே செய்ய தேவையில்லை. சும்மா நீங்கள் அதை மட்டும் செஞ்சீங்கன்னாவே போதும், நல்ல ஒரு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதில் ஏதாவது ஒன்றையாவது செய்யுங்க, நிச்சயமாக வந்து உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம்.
இதுவும் பார்த்திங்கன்னா பஞ்சமி திதிக்குண்டான ஒரு பதிவு தான். மேலும் பணவரவு அதிகரிப்பதற்குண்டான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இதை செய்வதற்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கீங்க, இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமையாக இருக்குது இல்லையா? திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. இப்போ இந்த நாளில் நம்ம பரிகாரம் செய்வதற்கு பெஸ்ட்டான டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பதுங்கிற சந்திரஹோரை அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு மணி நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் அந்த எட்டு டு ஒன்பதை ஃபாலோ பண்ண முடியல, இல்லை நாங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வரவே ஒன்பது மணி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இது போல் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சிக்கி இருக்கிறவங்க எந்த டைமில் வேணாலும் இதை செய்யுங்க. இருந்தாலும் சந்திரஹோரை கொஞ்சம் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ முறை வந்து சொல்கிறேன். இந்த டைமில் என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு வந்து இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கிற பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலைக்கு வந்து பண ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிகம். அது மேலும் நம்முடைய கோரிக்கை வந்து நிறைவேறுவதற்கு இந்த பிரியாணி இலையை பயன்படுத்தும் போது நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல பூச்சிகள் எல்லாம் இல்லாத மாதிரி, நுனி உடையாத மாதிரி நல்ல ஒரு பிரியாணி இலையாக நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் அந்த ரெண்டு கலர்லேயுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலர் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது எந்த ரூமாக வேணாலும் இருக்கலாம், பெட்ரூம், ஹால், பூஜை ரூம், எங்கே வேணாலும் இருக்கலாம். எங்கே வந்து உங்களுக்கு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்களோ அங்கே வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் பிரியாணி இலையில வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சிம்பல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த பிரியாணி இலையில வரைவதன் மூலமாக இதனுடைய சக்தி வந்து அதி அற்புதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு கீழேயோ இல்லைங்க இடம் இல்லை அப்படிங்கும்போது அதுக்கு பின்புறம் திருப்பியோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பணவரவிற்குண்டான நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நான் அது என்ன நம்பர்ஸ்ன்னு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Eight two seven one two eight zero four, eight two seven one two eight zero four. இப்போ நான் எப்படி தனித்தனியாக இந்த நம்பரை சொன்னனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து எழுதணும். ஏன்னா இந்த தனித்தனியாக சொல்லும்போது தான் நல்லா வந்து இது கனெக்ட் ஆகும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி சொல்ல சொல்கிறது. இப்போ இந்த பிரியாணி இலையை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு I am a money magnet, நான் பணத்தை ஈர்க்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மணி அஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லுங்கள். நீங்கள் இதே தான் சொல்லணும் அப்படின்ட்டு இல்லை, என்னிடம் பணம் நிறைய சேர்கிறது, என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அதாவது பாசிட்டிவாக வந்து சொல்லணும். என்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். உங்களுக்கு ஏற்கனவே நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, பணத்துக்கு கஷ்டம் அப்படின்னாலும் கூட நீங்கள் இதை கையில் வச்சுட்டு சொல்லும்போது பணம் நிறைய இருக்கிற மாதிரி தான் வந்து சொல்லணும். இப்படி சொல்லி இந்த இலைக்கு நல்லா பவர் கொடுத்த பிறகு இதை நீங்கள் உங்கள் வீட்டில் அரிசி பாத்திரம் இருக்குது இல்லையா, அது வந்து நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சிருந்தாலும் சரி, சில்வரில் போட்டு வச்சிருந்தாலும் சரி, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் பேக் இருக்கும், ஒரு மூட்டையாட்டம் வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளேயே வந்து அரிசி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருந்தாலும் சரி, எங்கே வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டு இதை நல்லா புதைச்ச மாதிரி கொஞ்சம் தோண்டி இந்த இலையை வச்சு மேலே கொஞ்சம் அரிசியை போட்டு மூடி வச்சுடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக செய்யுங்க. அதாவது இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் கணவர் குழந்தைக்கெல்லாம் வந்துட்டு தெரியலாம், உங்களோட நெய்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து சொல்லக்கூடாது. அதாவது இந்த மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் இதை செஞ்சு தான் எனக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாச்சு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக செய்யும்போது தான் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அது மாதிரி ஒரு பரிகாரம் தான் இது. இப்போ நீங்கள் இதை அப்படியே வச்சுருங்க. இதை நீங்கள் மாற்றணும்னு அவசியமே கிடையாது. அரிசி தீரும்போதெல்லாம் நீங்கள் புதுசாக வாங்கி தாராளமாக கொட்டிக்கலாம். எப்போவாச்சும் அந்த ட்ரம்மை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னாவோ, இல்லை அந்த பிரியாணி இலை வந்து உடஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாவோ, அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் அதை எடுத்து கால்படாத இடத்துல போடுறதோ, இல்லை ஏதாவது ஒரு விளக்கில் காட்டி எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விடுறதோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு திங்கட்கிழமை நாளாக பார்த்து இதே போல் பரிகாரத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன் திங்கட்கிழமை செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பரிகாரத்துக்கு அரிசியை வந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா, சந்திரனுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசி, அதனால தான் திங்கட்கிழமை வந்து செய்ய சொல்கிறேன். அதனால் சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி செய்ய முடியலங்கிறவங்க அடுத்த வாரம் திங்கட்கிழமை கூட இதே பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு வந்து சந்தேகம் வரும், எங்கள் வீட்டில் வந்துட்டு இப்போ பிரியாணி இலை இல்லை, அப்படி இருந்தாலும் அது வந்து நல்ல நிலையில் இல்லை, உடஞ்சி உடஞ்சி தான் இருக்குது, நாங்கள் எப்படி இது செய்யறது அப்படின்னு வந்துட்டு கேட்பீங்க. நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் இப்போ சொன்ன இல்லையா ஒரு நம்பரும் ஒரு சிம்பலும், இதை வந்து உங்களுடைய இடது கை மணிக்கட்டு பகுதியிலையோ இல்லை கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியிலையோ வரைஞ்சி எழுதிட்டு அது மேலே ஒரு ஏழு அரிசியவோ அஞ்சு அரிசியவோ வச்சு இதே போல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் பண்ண பிறகு நீங்கள் அந்த அரிசியை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து போட்டுக்கோங்க. இந்த நம்பரும் சிம்பலும் வந்துட்டு அப்படியே உங்கள் கையிலேயே வந்து இருக்கட்டும். இப்போ நான் சொன்ன ரெண்டு விஷயமுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ரெண்டையுமே செய்யறதுனால தாராளமாக செய்யுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒன்றாவது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.